முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும்போது நம்ம தினசரி தலை குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் இல்லைங்க. ஒரு சிலருக்கு வந்து தினமும் தலை குளிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கும். சும்மாவே வந்து கோல்ட் ஆகிற ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து வேண்டாம். நீங்கள் நார்மலாக எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி தான் நம்ம தினமும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய போகிறோம். அவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த விரதத்தை இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமான்னு சொல்லிட்டு நிறைய குழப்பம் வந்து மனசில் வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய குழப்புறாங்கக்கா, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ்லாம் நிறைய இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பயப்படுறீங்க? இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் அப்படிங்கிறது பட்டினி இருந்தோ இல்லை தினசரி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸோடு இருக்கிறதோ கிடையாது. நாற்பத்தி எட்டு நாட்களும் முருகப்பெருமானை நினச்சி ஒரு தீபமிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய போகிறோம். அவ்வளவுதான். ரொம்ப எளிமையாக இந்த விரதம் இருங்க. நேத்திக்கு போலவே இன்னைக்கு சரியான மழை, கோலம் வந்து பாதியிலே வந்து நின்றுடுச்சு.